வீரம் மிகுந்த நம்முடைய மாங்கோட்டை மண்ணில் இன்றைக்கு இந்த வடமாடு ஜல்லிக்கட்டு, திருமயத்திலும் இன்றைக்கு வடமாடு ஜல்லிக்கட்டு. பொதுவாக சிவகங்கை மாவட்டத்தில் தான் வடமாடு ஜல்லிக்கட்டு சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்முடைய மாங்கோட்டையில் இந்த சுற்று வட்டார பகுதியெல்லாம்
பேச விடுங்க.
நம்முடைய மாங்கோட்டை மண்ணை பெருமை மிகுந்த மண்ணாகவும் வீரம் மிகுந்த மண்ணாகவும் பார்க்கக்கூடிய அளவிற்கு அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். உங்களைப் போலவே நானும் மிகுந்த ஆர்வத்தோடு நம்முடைய இந்த வடமாடு ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்காக வருகின்றிருக்கின்றேன். இன்னைக்கு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் மூணு இடத்துல ஜல்லிக்கட்டு விழா. திருவப்பூருடைய திருவப்பூரில் ஜல்லிக்கட்டு, அதே போல் நம்முடைய வீரம் மிகுந்த நம்முடைய மாங்கோட்டை மண்ணில் இன்றைக்கு இந்த வடமாடு ஜல்லிக்கட்டு, திருமயத்திலும் இன்றைக்கு வடமாடு ஜல்லிக்கட்டு. பொதுவாக சிவகங்கை மாவட்டத்தில் தான் வடமாடு ஜல்லிக்கட்டு சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்முடைய மாங்கோட்டையில் இந்த சுற்று வட்டார பகுதியெல்லாம்
பேச விடுங்க.
நம்முடைய மாங்கோட்டை மண்ணை பெருமை மிகுந்த மண்ணாகவும் வீரம் மிகுந்த மண்ணாகவும் பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த வடமாடு ஜல்லிக்கட்டை மிக சிறப்பாக நீங்கள் நடத்துவது மகிழ்ச்சி. அருமையான தேரை செஞ்சு நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்கிறீங்க. அதே போல் ஒரு மிகப்பெரிய வடமாடு ஜல்லிக்கட்டை நடத்தி இந்த மாங்கோட்டை மண்ணிற்கு நீங்கள் பெருமை சேர்த்திருக்கிறீர்கள். இதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்த நம்முடைய விழா கமிட்டிக்கு, ஊர் முக்கியஸ்தர்களுக்கு, அனைத்து கட்சியை சார்ந்த நண்பர்களுக்கு, நம்முடைய வடமாடு ஜல்லிக்கட்டில் பங்கேற்கக்கூடிய அந்த காளை உரிமையாளர்களுக்கு, உயிரை துச்சமென மதித்து தெரியும் கடைசி ஒரு நிமிஷத்தில் வீரர்கள் என்னென்ன டெக்னிக் பண்ணுவாங்கன்னு நான் நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கிறேன். அவ்வளவு உயிரை துச்சமென மதித்து போராடக்கூடிய வீரர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய மாங்கோட்டையினுடைய பெருமை மாங்கோட்டை மலைக்கோட்டை போல இந்த மாவட்டத்தில் மாங்கோட்டை மலைக்கோட்டை உயரத்திற்கு புகழ் உச்சியில் இருக்க வேண்டும். ஆறே மாதத்திலே நீங்கள் செய்து முடித்த வைரத்தேரும் அழகான அழகான இந்த வடமாடு ஜல்லிக்கட்டும் நம்முடைய மாங்கோட்டினுடைய புகழை எவரெஸ்ட் உயரத்திலே வைக்கும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற நான் எல்லார் பேரையும் சொல்லணும். அதனால தான் பொதுவாக ஒட்டுமொத்தமாக சொன்னேன். ஒன்றிய செயலாளர் நம்ம பழைய வை வைஸ் சேர்மன் சாமிக்கு ஒரு மாடை பார்க்கணுன்னு கூட்டி வந்தார். தம்பி சுந்தர் பாசர கருப்பை எல்லார் பேரையும் சொல்லணும். அண்ணன் நம்முடைய க கவுன்சிலர் குமார் அவர்கள், அண்ணெல்லாம் நைட்டு வந்து நம்ம தங்கவேலண்ணன் நைட்டு வந்தே ஆகணும்னு சொன்னார். அதனால் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அத்துணை பேருக்கும் நன்றி தெரிவித்து உங்களோட சேர்ந்து நானும் பார்க்குறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.
ஹலோ.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கோட்டை கொண்ட மாவட்டத்தில் எங்கள் மனதில் கோட்டை கட்டி வாழும் ராஜா, விராலிமலை தொகுதியில் இல்லை என்று சொல்லாத கர்ணன், இலுப்பூர் புகழ் மணக்க மல்லிகை மாறாத தென்றல் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களை மனமார்ந்த வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
மேலும் எங்களது அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள இளம்பெண் பாசறை செயலாளர் அன்பு அண்ணன் கருப்பையா அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன், நாங்கள் குரு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் அண்ணன் கருப்பையா அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் நகர செயலாளர் பாஸ்கர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று உலகையே அச்சுறுத்திய கொரோனா என்கின்ற கொடிய நோயவே முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் துணை செயலாளர் கே பி கற்பக செல்வன் அவர்கள் ரோசாப்பு மாலை அணிவித்து மகிழ்விக்கிறார். உலகையே அச்சுறுத்திய கொரோனா என்கின்ற கொடிய நோயவே தமிழகத்தை விட்டு விரட்டியடித்த மருத்துவத்தின் தந்தை எங்கள் அண்ணன் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் அவர்களை
ஹலோ ஹலோ தென்னகத்து சிங்கமே, ஹலோ தென்னகத்து சிங்கமே தனக்குத்தானே நிகர் என்பார் உன்னை அறிந்தவர்.
ஹலோ
ஏழை வீட்டு உணவும் அமுதமென முகர்மலர்ந்தே ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பறை மண் வீட்டு மாசலும் தன் பிள்ளை போல சிவப்பும் கருப்பும் வெள்ளை கட்சி கொடி கொண்டு வண்ணம் தான் வாழ்வில் அகமுறம் இரண்டுண்டு. எதிரிக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வடக்கு மாவட்ட செயலாளர், விராலிமலை சட்டமன்ற தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், உலகையே அச்சுறுத்திய கொரோனா என்கின்ற கொடிய நோயவே தமிழகத்தை விட்டு விரட்டியடித்த மருத்துவத்தின் மகத்தான தந்தை புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் அவர்களை அவர்களுக்கு விழா குழு சார்பாக கிராமத்தார்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்பொழுது அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் சிறிது சொற்பொழிவாற்றுவார்.